வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை நாட்களாக இருக்கும் ஒரு முன்னணி நிறுவனத்தின் வேலைவாய்ப்பு. வாரத்தில் இரண்டு நாள் விடுமுறை நமக்கு எந்த கிழமைகளில் இருக்க போது, எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு, எவ்வளோ சம்பளம் இருக்க போது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைக்கான முழு தகவலை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு வேலைவாய்ப்பு பார்க்கக்கூடிய இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனம். ஆமாங்க, அனைவராலும் அறியப்பட்ட யமஹா நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவலை தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரியில் ஆர்ட்ஸ் டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள், அனுபவம் இல்லாதவர்களும் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத நீங்கள் கேட்டீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தேழு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு இந்த நிறுவனத்தில் ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப்பும் நமக்கு அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் போனஸ் மற்றும் ஷிஃப்ட் அலவன்ஸ்லாம் கூட இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா production, quality, assembly, casting, welding மற்றும் பெயிண்ட் ஷாப்பில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகள் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்திலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டருக்கு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா படப்பை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், பூந்தமல்லி, ஒச்சேரி, காவேரிப்பாக்கம் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகள் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் வேலை நாட்களை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டும்தான் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு இரண்டு நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலையில உடனடியாக சேருபவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியர்ல இருக்கக்கூடிய வல்லம் பகுதியில தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சரி, இந்த வேலைக்கான தகவலை நம்ம பார்த்துட்டாச்சு. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி இந்த வேலைக்கான மற்ற விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த இலவச வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு சூட்டபிளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.